விஜய் இன்னைக்கு அவருடைய இரண்டாவது ஆண்டு அந்த கட்சியுடைய துவக்க நாளை வந்து கொண்டாடியிருக்கிறார். பெரியார் உள்ளிட்ட 5 தலைவர்களுக்கு சிலைக்கு மாலை போடுவதை பார்க்க முடியுது. ஆனா இங்க சீமான் தரப்பினர் வந்து முழு முற்றுமாக பெரியார் அவர்களை அவதூறாகவும் இழிவாகவும் பேசும்போது விஜய் அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. ஆனா விஜய் தன்னுடைய தலைவராக இன்றைக்கும் பெரியார் அவர்கள் சிலைக்கு மாலை போட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் விஜய் அறிவித்திருக்கக்கூடிய புதிதாக சேர்த்து அவர்களுக்கு பொறுப்பையும் கொடுத்திருக்கிறார். சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, அதே போல ராஜ்மோகனா இருக்கட்டும், ராம்குமார்னு ஒரு நபர், அதே போல லயோலா மணி உள்ளிட்ட பல்வேறு லிஸ்டுகள் இதுல வெளி வந்திருக்கு. இந்த லிஸ்ட்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த சிடிஆர் நிர்மல்குமார்னு ஒரு பெரிய கொள்கைவாதிய கட்சியில சேர்த்திருக்கிறாரு. தலை சிறந்த கொள்கைவாதி அவரு. அவருக்கெல்லாம் பெரியாருடைய பெயரை கேட்டாலே ஆசன வாயில் மிளகாய் திணித்ததை போல ஒரு உணர்வு இருக்கும். அவரை வந்து நீங்க கட்சியில ஒரு பெரிய பொறுப்புக்கு கொண்டு வர்றீங்க. இப்ப சிடிஆர் நிர்மல்குமார்ட்ட கேளுங்க, உன்னுடைய கொள்கை தலைவர் பெரியாரா அப்படின்னு சொல்லி. அப்ப இதுக்கு முன்னே பெரியார் குறித்து அவர் சமூக வலைதளத்தில் பரப்பிய செய்தி, பெரியார் குறித்து அவர் பேசிய செய்தி, இதெல்லாம் எதன் அடிப்படையில் பேசியது? அதற்கு பிறகு அவருடைய நிலைப்பாடு. நான் என்ன சொல்றேன்னா, நிலைப்பாடு என்பது மாறுதலுக்கு உட்பட்டதுதான். நான் இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்னைக்கு ஒரு சித்தாந்தத்துல இருக்கேன், திராவிட இயக்க சித்தாந்தத்துல. எனக்கு இந்த சித்தாந்தத்தின் மீது ஏதோ ஒரு வகையில் வருத்தம் வருகிறது. இந்த சித்தாந்தம் வந்து ஏற்புடையது இல்லைன்னு நான் முடிவு பண்ணா நான் வேற சித்தாந்தத்துக்கு போக போறேன், வேற கொள்கை ஏத்துக்க போறேன். அது இயல்பு. ஆனா நீ ஒரு புதிய சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்ட அப்படின்னு சொன்னா அந்த சித்தாந்தம் குறித்து இதற்கு முன்னு வச்ச கருத்தெல்லாம் மாறுபட்டிருக்கிறியாங்கிறத நீ வெளிப்படைத்தன்மையோட சொல்லணும்னா, இப்ப ஒரு தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம் குறித்தோ இந்துத்துவ கருத்துக்கள் குறித்தோ ஒரு முன்வைக்கிறேன்ல ஒரு வாதத்தை, அது நான் நாளைக்கு அந்த கருத்துக்களை ஏற்கிற போது எப்படிப்பட்ட கருத்துக்களாக நான் ஏற்றுக்கொண்டேன், நான் வச்சதெல்லாம் முன்னாடி பொய்ன்னு சொல்றேனா இல்ல வேற வரி இல்லாம ஏத்துக்கிட்டேனான்ற அந்த விவகாரம் இருக்குல்ல, அதுக்கு சிடிஆர் நிர்மல்குமார் பதில் சொல்லணும். சிடிஆர் நிர்மல்குமாருக்கு என்ன கொள்கை இருந்ததுன்னே தெரியாம தான் விஜய் பொறுப்பு போட்டார். அவருக்கு என்ன தெரியுமா நிர்மல்குமார் யாரு, அவர் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னு? அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அவரை கூட்டு வந்து பக்கத்துல நிக்க வச்சாங்க, போட்டோ எடுத்துக்கிட்டாரு, பொறுப்பு போட்டுருங்கன்னு சொன்னாங்க, ஒரு பொறுப்பு போட்டாரு, ஓகே, முடிஞ்சு போயிடுச்சு. ஆதவ் அர்ஜுன் விவகாரம்லாம் பேச வேண்டியல நிறைய பேசிட்டாங்க எல்லாரும், நானுமே நிறைய பேசிட்டேன். அடுத்து இந்த தம்பி லயோலா மணி, லயோலா மணி எவ்வளவு பெரிய கொள்கைவாதினா, நான் 3 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். தீண்டாமை குறித்து உங்க கருத்து என்ன, கட்சியினுடைய கருத்து என்னன்னா, அதான் பாட்டிலேயே சொல்லிட்டார்ல எங்க தளபதினாரு. என்ன பாட்டுல சொன்னார்னா, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொளுத்து அதுதான் என் கருத்துன்னு சொல்லிட்டாரு அவரு, அதுதான் கட்சியினுடைய கருத்து அப்படின்னு ஒரு அரிய கருத்தை சொல்ற அந்த தம்பி கொள்ளை பரப்பு துணை செயலாளர். இன்னொன்னு புட் சட்னின்னு ஒரு சேனல் இருந்துச்சு. அந்த சேனல் பேரு சொல்ல வேணாம்னு நினைச்சேன், இருந்தாலும் சொன்னாதான் மக்களுக்கு தெரியுன்றதுக்காக. அந்த சேனல்ல பொழுதா பொழுதுனைக்கும் அவதூறு பரப்புறதும் இல்லாத செய்தியை இட்டுக்கட்டி பேசுறதுமே ஒரு நண்பருக்கு வேலையாவே இருக்கும். அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, பட்டிமன்றங்கள்ல வாத பிரதிவாதங்கள் செய்யற இடத்துல போயிட்டு பட்டிமன்றத்துல நகைச்சுவையா இல்லாத செய்திகள், அதாவது கணவன் மனைவி சண்டையே இல்லைன்னா கூட கணவன் மனைவி சண்டை இருக்கிறது மாதிரியே ஒரு தோரணையை உருவாக்கி நயம்பட பேசுவாங்கல்ல, அப்படி ஒரு பேச்சாற்றல் மிக்க தம்பி அவரு. அவர் இப்ப என்னவாயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளர் ஆயிருக்காரு. அவருடைய பழைய வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க, அவர் பேசிய அரிய கருத்துக்கள் எப்படிப்பட்ட கருத்துக்கள்ங்கிறது தெரியும். இப்ப அந்த கருத்திலிருந்து அவர் மாறுபடுறாரா? அவர் அம்பேத்கர் குறித்து என்ன பார்வையை வைக்கிறாரு, அதே மாதிரி பெரியார் குறித்து என்ன பார்வையை வைக்கிறாரு, வேலு நாச்சியார் குறித்து என்ன பார்வையை வைக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து விஜய்க்கும் அவர்களுக்கும் உண்டானது.
IT wing தலைவராக இப்போ வந்து வீர விக்னேஸ்வரன் அவர் 2024 தேர்தலில் bjp modi பிரதமராக வேண்டும் என்று எல்லா மீடியாக்களிலும் பேசினவர். அதே போல ராம்குமார் என்றவருக்கும் ஒரு மாநில பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ராம்குமார் யாருன்னா நியூஸ் மினிட் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் திவ்யா அவங்கள வந்து மிக கொச்சையாக வந்து பதிவு போட்டு வழக்கு வாங்கி அதுல மன்னிப்பு கேட்டவர். இவர்களுக்கெல்லாம் இவர் வந்து மாநில பொறுப்பு கொடுக்கிறார். இப்ப இவங்க கொடுக்கக்கூடிய இந்த மாநில பொறுப்பு சுய ஒழுக்கமே இல்லாதவர்கள் அல்லது கொள்கை பிறழ்ச்சி உள்ளவர்கள் இப்படியான நபர்களுக்கு கொடுத்து விட்டு நான் தமிழ்நாட்டை ஆள போறேன், 2026 தமிழ்நாடு இரு யானைகள் கொண்ட பலத்தோடு எதிரிகளை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையெல்லாம் விடுறாரு. எந்த நம்பிக்கையில இப்படி விடுறாரு?
அதான் போகாத ஊருக்கு வழி சொல்றது இருக்குல்ல, அந்த வழியை தான் இப்ப அவரு சொல்லிட்டு இருக்கிறாரு விஜய். அவருக்கு முதல்ல அரசியல் களம்னா என்னன்னே தெரியல. ஆதவ் அர்ஜுன் எல்லாம் கூப்பிட்டு உள்ளார அவர் வந்து சேர்த்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி ஆதவ் அர்ஜுன் எல்லாம் சேர்ந்தது. ஆதவ் அர்ஜுன் மாதிரி ஆட்கள்லாம் சேரணும் விஜய் கூட. இன்னும் 2-3 பேர் இருக்கிறாங்க, அவங்களும் விஜய் கூட சேரணும். இந்த தமிழருவி மணிய இவங்கெல்லாம் கொஞ்சம் விஜயோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப வசதியா இருக்கும் விஜய்க்கு. என்னென்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறதுன்னு இவங்கெல்லாம் பெரிய வாய்ப்புகளை விஜய்க்கு உருவாக்கி கொடுப்பாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட சும்மா தான் இருக்காரு, அவரையும் கூப்பிட்டு சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அவரெல்லாம் மூத்த அரசியல்வாதி, ஒரு அடையாளம் கிடைக்கும். இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல் எப்படி செய்யறதுன்னே அவருக்கு தெரியல. அவரிடத்துல இருக்கிற முரண்பாடு முதல் ஆண்டு முடிஞ்சு 2ஆம் ஆண்டு துவங்கி இருக்கு அந்த கட்சி. ஆனா அந்த கட்சியினுடைய கொள்கை ஒரு வருஷத்துக்குள்ளேயே சந்தி சிரிக்கிற மாதிரியான கொள்கை ஆயிப்போச்சு. இப்ப வேலு நாச்சியார் என்னோட பாட்டின்னு யார் சொல்றா? சீமான் சொல்றாரு. எங்க பாட்டி வேலு நாச்சியார் அப்படின்றாருல. இப்ப நியாயமா வேலு நாச்சியார் உங்களுடைய கொள்கை தலைவர்னு நீங்க பிரகடனப்படுத்தி ஊருக்கு ஊரு உங்க பொதுக்கூட்டம் நடக்கிற இடங்கள்ல உங்க கட்சி தோழர்கள் அடிக்கிற போஸ்டர்ல வேலு நாச்சியார் படத்தை போடுறாங்க. நீங்களும் வேலு நாச்சியார கொள்கை தலைவர்னு பிரகடனம் பண்ணிட்டீங்க, இதுக்கு முன்னாடியே வழிகாட்டின்னு சொல்லிட்டீங்க. அப்ப வேலு நாச்சியார் உனக்கு மட்டும்தான் பாட்டியா, எங்களுக்கெல்லாம் பாட்டி இல்லையா? நீ எப்படியா உனக்கு மட்டும் பாட்டின்னு சொல்லலாம்? ஒரு தமிழரிடத்துல வந்து நீ பாட்டின்னு சொல்ற. கர்நாடகாவுல போய் எங்க பாட்டின்னு சொன்னா நியாயம் இருக்கு, கேரளாவுல போய் எங்க பாட்டின்னு சொன்னா நியாயம் இருக்கு, டெல்லியில போய் சொல்லலாம். ஆனா தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு எங்க கிட்டயே எங்க பாட்டினா அப்ப எங்களுக்கெல்லாம் பாட்டி இல்லையான்னு ஒருத்தர் கேட்கணுமா வேணாமா நியாயமா? இப்ப பெரியார பார்த்து எங்க தாத்தா பெரியாருன்னு எவனா சொன்னா அப்ப எங்களுக்கெல்லாம் யாரா தாத்தான்னு நாங்க கேட்கிறோம்ல, அந்த கேள்வியை நீ வேலு நாச்சியார கொண்டாடுறதுக்காக சீமானை பார்த்து கேட்கணும்ல, அதை கேட்கறது இல்ல. அது மட்டும் இல்ல, பெரியாரை வந்து எவ்வளவு கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொச்சைப்படுத்தி இருக்கிறார் சீமான். ஒரே ஒரு கண்டன அறிக்கை உங்க கட்சியின் சார்புல பெரியார் குறித்து தவறாக, அட ஒண்ணுமே இல்லாத எடப்பாடி பழனிசாமி, பெரியார் கொள்கைன்னா என்ன சித்தாந்தம் என்னன்னா தெரியாத எடப்பாடி பழனிசாமி அவர் கூட பேசிட்டாருங்க எதிர்த்து. ஆனா இவர் பேசுறதுக்கு மறுக்கிறார். ஒண்ணு. இன்னொன்னு, அவருடைய அந்த மாநாட்டினுடைய இது இருக்குல்ல, தீர்மானங்கள் இருக்குல்ல, அதுல முத்தான தீர்மானம் ஒண்ணு என்னன்னா, ஆளுநர் பொறுப்பு தேவையில்லை என்பதுதான் கட்சியினுடைய நிலைப்பாடுன்னு அறிவிச்சீங்க. ஆனா சமீபத்துல நீங்க ஆளுநரை போய் சந்திச்சு ஒரு பெரிய புத்தகத்தை எடுத்துட்டு போய் அதுக்குள்ள நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் கண்டென்ட் இருந்ததுன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தீங்க. எதுக்கு சார் நீங்க ஆளுநரை போய் சந்திச்சீங்க? அப்போ உங்க கொள்கை எவ்வளவு சீக்கிரமா பல்லிழிக்குது பாருங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஆளுநர் பொறுப்பு வேண்டாம்னு சொல்றீங்க. ஆனா ஆளுநர் பொறுப்பு வேண்டாம் என்ற தீர்மானம் நிறைவேற்றிய மை காய்வதற்குள்ளாக ஆளுநரை நேரடியா போய் பார்த்து அந்த பொறுப்புக்கான முக்கியத்துவத்தை உணர்ந்து அந்த பொறுப்பை மதித்து நீங்க அவரிடத்துல ஒரு கிரீவன்ஸை கொண்டு போய் வைக்கிறீங்கன்னா, அப்போ உங்க நிலைப்பாடு என்ன? ஆளுநர் வேண்டாம்னு சொன்ன தீர்மான நிலைப்பாடா, இல்ல ஆளுநர்கிட்ட போய் முறையிடுற உங்களுடைய அணுகுமுறை நிலைப்பாடா? எந்த நிலைப்பாடுன்றது இருக்குல்ல. அதனால அவரை பொறுத்தவரை அரசியல் தெளிவில்லாமல் தான் இருக்கிறார். இந்த போய் சேர்ந்திருக்கிற புதிய குரூப்லாம் இருக்குல்ல, அதுல குரூப்ல டூப்பும் கொஞ்சம் இருக்கு. அதெல்லாம் போய் சேர்ந்து இந்த கட்சியை எடுத்து நிமிர்த்தி நிற்க வைக்கும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் காலத்துல.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.